இவ்வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த தமிழ் கலை இலக்கிய மன்றம் மற்றும் இந்துஸ்தான் அரசியல் இந்துஸ்தான் அறிவியல் கல்லூரி கலைக்கல்லூரிக்கு என்னுடைய நன்றிகள். என்னோட டாபிக் என்னன்னா, பெண் சுதந்திரம் பற்றி நான் ஒரு ஓராள் நாடகம் பண்ண போகிறேன். யோ, என்ன கேஸியா? ஐயா, attempt rape and murder sir. Yo, media சேனல்லாம் ஏன் உள்ள விட்டீங்க? அவங்க வாட்டி கதை கதையா எழுதிட்டு போவானுங்க, எல்லாரும் வெளியே போக சொல்லு. யோ யோ வாங்கயா வாங்கயா, வெளியே போங்கயா. உங்களால ஐயா என்னையா எடுத்துட்டு வாங்க. எவனையும் உள்ள விடாத, எல்லாரும் வெளியே அனுப்பு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு ரெடி பண்ணுங்க. சரிங்கய்யா.
அந்த சார் பையன் சூப்பர் பண்ணுறது சார் அப்படிங்கிற
சார் சார் ரெண்டு நாளாக என் பொண்ணை காணும் சார்.
போர்டு இன்டர்வியூ போயிட்டு நல்லா பண்ணுங்க சார் அப்படிங்கிறாங்க. அதை முடிச்சுட்டு நான் அப்படியே கிளம்பிடுறேன்.
இங்கே ஏதோ தகவல் கொடுத்தாங்க சார், இருக்கும்னு.
நான் போயிட்டு ஜீவா உங்கள் இல்லத்துக்கு வரணும் மதியானம் ரெண்டு மணிக்கு.
நான் பார்த்துட்டு மட்டும் போயிடுறேன் சார். என் பொண்ணா இருக்காது சார், எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
சரி சார். நன்றி சார்.
யோ யோ, யாரையும் உள்ள விடக்கூடாதையா? ஐயா சொல்லியிருக்காருயா, வெளியே வெளியா. என்னையா என்னையா பிரச்சனைங்க சார்? ஏதோ பொண்ணை பெத்தவன் சொல்றான் சார். பரவாயில்லையா, உள்ள விடியா.
சார் சார் என்ன சார், என் பொண்ணா இருக்கா இல்லை சார், என் பொண்ணா இருக்கா.
ஓ, அவ வேற ஆஸ்பத்திரியில இருக்கா, என்னன்னு தெரியலையே. சார், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு சார்.
பெண் குழந்தையா? சார் சார் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு சார். சார் பாருங்க, அவங்க அம்மா மாதிரியே மச்சம். தோழி மாதிரி தூக்கி வளர்த்தாரே என் பொண்ணை இப்படி சார் சார் சார், யாரு சார் இது பண்ண சார்? அவனை பிடிச்சி என் கையில கொடுங்க சார். அவன் கழுத்தை நெரிச்சு நானே கொன்னுடுறேன் சார். சார் கொடுங்க சார். சரி சார், எனக்கு காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன் சார், கொடுங்க சார்.
சார் உங்க வலி எங்களுக்கு புரியுது சார். ஆனால் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது சார். நீங்கள் எதுனாலும் கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க
சார். என்ன சார் உங்க தண்டனை என்ன சார்? ஆயுள் தண்டனை, மரண தண்டனை என்ன சார்? இவ்வளவு நடந்தும் தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு தானே சார் இருக்கு சார். சார் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த மாதிரி நாளைக்கு உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தா நீங்க சும்மாவா சார் இருப்பீங்க? பாத்துட்டு சும்மா சார் இருப்பீங்க?
இரண்டு வாரங்களுக்கு பிறகு. சார் சார் நான் கான்ஸ்டபிள் பேசுகிறேன் சார். சார் இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அக்யூஸ்டு பிடிச்சிருந்தோம்ல சார்,
அவன் என்னன்னு தெரியல சார், செல்லுல பேச்சு மூச்சு இல்லாம செத்து கிடக்குறான் சார். என்னன்னு தெரியல சார், உடனே வாங்க சார், பயமா இருக்கு சார். யோ என்னையா சொல்றீங்க? ஓய், இன்னும் உங்களை நம்பி ஒரு அக்யூஸ்ட கூட பிடிக்க பத்திரமா பாத்துக்க முடியலையா? என்ன பண்ணு? மேல இடத்துல இருந்து ஏத்தலையே தான் ஏன் உருட்டுவாங்க. இருங்க, நான் உடனே வரேன், உடனே வரேன்.
ரேணு, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா நான் வரைஞ்சிட்டு இருக்கேன்ப்பா. இன்னைக்கு உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமாப்பா? நேற்று எங்கள் டீச்சரு ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் வளர்ந்து என்ன ஆக போறீங்கன்னு. நான் அதுக்கு சொன்னேன், எங்கள் அப்பா வாரி நான் ஒரு நல்ல போலீஸ் ஆவேன்னு. அப்படியாடா, வா, உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணுடா. உன் கூடயே உன் நிழலா உன் அப்பா எப்பயுமே உன் கூடயே இருப்பான்டா. வா. இந்த ஓராள் நாடகத்தை நடத்திய நான் ஜி சி டி ஏகலைவன்.